ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். என் இனிய மக்களே, உங்களுக்கு பாருங்கள், நான் திருப்பி உங்களை பார்க்க வந்துட்டேன். நேற்று தான் உங்களை பார்த்தேன், திருப்பி உங்களை பார்க்க நான் வந்துட்டேன். தீபாவளி அதுமா அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி கிட்டே வரப்போகுது, அதுக்காகவே நான் முன்கூட்டியே உங்களுக்காக சொல்கிறேன். இனிய தீபாவளி அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். தீபாவளி எல்லாம் நல்லபடியாக கொண்டாடுங்க, பட்டாசுலாம் சேஃபாக வெடிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நேற்று நிறையா பொருட்கள் பார்த்தோம், நிறையா பேங்கிள் அது இதுன்னு நிறையா பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது கொலுசு, ஐம்பொன் கொலுசும் சில்வர் கொலுசும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கம்மல், அட்டிகை, அந்த மாதிரி நிறையா நிறையா திங்ஸ் வந்திருக்கு, நிறையா பார்க்க போகிறோம். தீபாவளி அதுமா நிறையா வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு இந்த கொலுசெல்லாம் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் 245 ரூபாய் மட்டுமே. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதுவுமே பாருங்கள் 245 ரூபாய். இதுவுமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதுவுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்படியே வெள்ளி மாதிரியே இருக்குது பாருங்கள். இதோட ரேட் உங்களுக்கு 345 ரூபாய். இதோட ரேட் 425 ரூபாய். சலங்கை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறையா கொலுசுகள் எல்லாமே வெள்ளிலையும் நம்மக்கிட்ட வெள்ளி மாதிரியே சில்வரில் இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த கொலுசில் உங்களுக்கு எது பிடிச்சாலும் க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷன் தகவல் பெட்டியில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான். அங்கே வந்து பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஆர்டர் பண்ணி 2 இல்லைனா 3 டேஸ் வந்து உங்கள்கிட்ட கம்பல்சரி சேர்ந்துடும். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
பாருங்கள், நம்ம ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஹோல்சேல் வேணும்னா தாராளமாக நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். நிறைய கடையில் இருக்கவங்க வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா தாராளமாக வந்து நீங்கள் இங்கே பொருள் தேவைன்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தீபாவளி ஆஃபராக உங்களுக்கு என்னென்னா, எந்த பொருள் நீங்கள் தீபாவளினா 1000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா, 1000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க, 1000 ரூபாய்க்கு மேலே அல்ல 1000 ரூபாய்க்கு அப்படி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ. இந்த மாதிரி சில்வர் கொலுசுலாம் உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வெள்ளி மாதிரியே உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கருக்கவே கருக்காது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 425 ரூபாய். உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நேரில் வந்து வாங்கிக்கலாம், இல்லை அப்படி இல்லைன்னா ஆர்டர் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷன் தகவல் பெட்டியில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான். அங்கே வந்து பிடிச்ச மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணி 2 இல்லைனா 3 டேஸ் உங்கள்கிட்ட வந்து கம்பல்சரி சேர்ந்துடும்.